ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி நம்ம கர்ணபுறாவோட அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், கர்ணபுறாக்களில் நம்ம புறாக்கள் நிறைய புறாக்கள் வந்து குஞ்சு பறிச்சிருக்கு. அந்த புறாக்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே வந்ததுமே என்னன்னு சொன்னால், இது கர்ணபுறாவோட குஞ்சு தான். என்ன ஒரு ரெண்டு மூணு நாளில் வெளியே வர்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம கர்ணபுறாவோட பிளாக்கு கர்ணம் நம்ம பார்த்துருப்போம். நம்மகிட்டே நல்லா பல்ட்டி அடிக்கக்கூடிய கர்ணம் அதுதான். அதுவும் முட்டை விட்டுடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுவும் நம்ம குப்பை கலர் கர்ணமும் முட்டை விடுறதுக்கு ரெடியாக தான் இருக்குது. அந்த கேப்பில் வந்து இங்கே வேற ஒரு ரோமர் ஜோடியும் இந்த கூண்டுக்குள்ளே வந்து ஜோடி சேர்ந்து நல்லா பட்டாவாகவே இருக்குது. முட்டை விடுற கண்டிஷனில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம இப்படி தான் நினச்சோம். கடைசியில் பார்த்தா அங்கே இன்னொரு ஜோடியும் ரோமர் ஜோடி முட்டை விடுறதுக்கு ரெடியாகவே தான் இருக்குது. முட்டை விட்டுடுச்சின்னு நினைக்கிறேன். நல்லா முட்டை விட்டுட்டு தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு முட்டை விட்டுடுச்சு. வேற இந்த கூண்டுக்குள்ளே வேறு ஏதாவது முட்டை விட்டுருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்குள்ளே நம்ம கர்ண ஜோடி இன்னொரு ஜோடியும் இருக்குது. அதுவும் முட்டை விடுவோம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு கர்ண ஜோடியும் இருக்கு, கர்ண பட்டாவும் இருக்குது. கர்ண பட்டா இல்லை, மறைவு. நம்ம பறவை புறா வந்து முட்டை விட்டுருக்கு. இதில் நம்ம கொண்ட ஜடையும் இந்த கூட்டுக்குள்ளே தான் முட்டை விட்டுருக்குது. பரவாயில்ல, எல்லாம் ஏதோ ஒரு புறா வந்து நல்லா தும்பு அள்ளி வச்சிருக்குது. நம்ம கர்ணம் எல்லாமே வந்து வெளியே தான் இருக்குது. நம்ம கர்ணம் இப்போ நம்மக்கிட்ட வந்த செவலை கர்ணம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த செவலை வந்து கர்ணம் தான் எப்படி இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இப்போ தான் ஒரு வாரம் ஆயிருக்கு இந்த பட்டா வெளியே வந்து. எல்லாமே கர்ணப்புறா தான், ஒன்றை தவிர. Thank you friends.